Welcome to the BAPI series, Biblical Answers to Practical Issues, வாழ்க்கை பிரச்சனைகளுக்கு வார்த்தையின் பதில்கள். இன்றைக்கு நாங்கள் அந்த வார்த்தையில் ஒரு வசனத்தை பார்ப்போம். ரோமர் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்கிறது, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி, For all have sinned and fallen short of the glory of God. அப்போ வாழ்க்கையின் இலக்கு என்னவாக இருக்க வேணுமாக இருந்தால், வார்த்தை என்ன சொல்லுதா இருந்தால், எங்களை படைத்த தேவனுக்கு நாங்கள் மகிமை கொண்டு வர வேண்டும். இது எங்களுக்கு குடும்பத்தில் வளரேக்க அப்பாண்ட பேருக்கு கெட்ட பேர் கொண்டுறப்படாது, நாங்கள் அப்பாண்ட நாமத்துக்கு. அந்த மாதிரி வாழ்க்கையின் இலக்கு எங்களோட ஹியூமன் பேரண்ட் மாத்திரம் இல்லை, எங்களோட ஹெவன்லி ஃபாதருக்கு நாங்கள் கெட்ட பேர் கொண்டுறப்படாது, நல்ல பேர் கொண்டு வர வேணும். அதுதான் நமது வாழ்க்கையின் உண்மையான இலக்கு. எல்லாரும் பாவம் செய்து, பாவம்ன்றது அந்த இலக்கை தவறுவது. ஹமட்டானோ ஒரு டாட் போர்டில் நாங்கள் ஒரு அம்பை எறியேக்க அந்த புல்சாயில் போய் அடிக்கணும், இல்லை அதை மிஸ் பண்ணினா அதான் பாவம். சிகரெட் குடிக்கிறது பாவமா? ஓம். ஆனால் ஏனென்னா நாங்கள் சிகரெட் குடிச்சு கொண்டு உடம்பை கெடுத்து கொண்டு இருக்கேக்க அது எங்களோட பரமபிதாவுக்கு நல்ல பேரை கொன்றாது. போதை செய்கிறது பாவமாக? ஓம். ஏனெண்டா நாங்கள் குறித்து வடித்து குப்பையான வார்த்தைகளை பேசினா பிதாவுக்கு இப்போ நாங்கள் சும்மா செய்தால் எங்களோட பூலோக தந்தைக்கே நல்ல பேர் வர, அது பாவம். சரி, கல்வி பாவமா? அங்கே தான் குழம்புறோம். இப்போ நான் வந்து எல்லாம் நல்லா படித்து நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்து ஏ லெவலில் கேம்பஸ் போய் லெக்சராக வேலை செய்தேன் நான், அது பாவமாக இருக்கேனுமா? இலக்கு வந்து கடவுளுக்கு மகிமை கொண்டு வருவதென்பால், நான் கற்றதால் எனக்கு ஒரு பெருமை, என் அம்மா அப்பாவுக்கு ஒரு பெருமை, ஆனால் கடவுளுக்கு மகிமை வரையிலையேண்டா அதுவும் பாவம்தான். இப்போ வார்த்தையின்படி பாவம்ன்றது ஒரு பெரிய கான்செப்ட். கடவுளுக்கு மகிமை கொண்டு வர தவறுவது. சமயம் ஒரு பாவமாக இருக்கேலுமா? சமயம் பாவமாக இருக்கேலுமா? நான் கிறிஸ்தவ சமயத்தில் தான் 21 வருஷமாய் வாழ்ந்து வந்தேன். நான் சர்ச்சுக்கு போகிறது, காசு காணிக்க போடுறது. ஆனால் நான் சர்ச்சுக்கு போய் ஜபிச்சு இதால் தேவனுக்கு மகிமை கொண்டு வந்தனாண்டா இல்லை. அலெக்ஸ் ஒரு நல்ல பிள்ளை, ரைட், நல்லா படிப்பார், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், மகிமை தேவனுக்கு வேற இல்லை, பாவம் செய்து கொண்டு தான் இருந்தேன். அப்போ என்னவா இருந்தாலும் எங்களோட வாழ்க்கை தேவனுக்கு மகிமை கொண்டேலியா இருந்தால் அதுதான் பாவம். சொன்ன எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி.
நற்கிரியைகள் பாவமா? எல்லா சமயம் சொல்லுது, நாங்கள் நல்ல கிரியைகள் செய்யணும், ஏழைகளுக்கு உதவணும், கஷ்டப்படுறவங்களுக்கு ஆதரவாக இருக்கணும். அது பாவமாக இருக்கேலுமா? என் வாழ்க்கையில் கடவுளுடைய கிருபையால் எத்தனையோ பேருக்கு உதவி செய்தேன் நான், அது பாவமா? கேள்வி வந்து ஏன் செய்தீங்க? இது செய்ததன் மூலம் எங்களோட சமய நம்பிக்கையின்படி நான் புண்ணியம் சேர்க்கிறேன். அப்போ நீங்கள் நற்கிரியையில் செய்கிறது உங்களுக்கு புண்ணியம் சேர்க்கிறதுக்கு தென் ஆண்டவருக்கு மகிமை கொண்டா அது பாவம்தான். அப்போ பாருங்கோ, கல்வியும் பாவம், நற்கிரியைகளும் பாவம். அது உங்களோட மோட்டிவ் என்னன்றதான். கடவுளுக்கு மகிமை கொண்டாடுறதுக்காக நற்கிரியையில் செய்தீங்களா இருந்தால் அது பாவம் அல்ல. நல்ல ஒரு வேலை எடுக்கிறது பாவமா? நல்ல வேலை எடுக்கிறது பாவம். ஏன் அந்த நல்ல வேலையை விரும்புகிறீங்க? இப்போ எங்களோட எத்தனையோ பேர் பிள்ளை காலையிலே நான் ஒரு ஆள்கிட்ட கேட்க, பிள்ளை என்னவா வர போகிறீங்க? டாக்டர். ஏன் டாக்டராக வர விரும்புகிறீங்க? உங்களோட பிள்ளையை ஏன் டாக்டராக விரும்புகிறீங்க? ஸோ உங்களுக்கு நல்ல பேர் வரும், அது பாவம்தான். அப்போ அன்பானவர்களே, வார்த்தையின்படி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே இலக்கை தவறிட்டான். இலக்கு வந்து தேவனுக்கு மகிமை கொண்டார்.